கரப்பான்பூச்சிகள் மனித வாழ்வில் தீராத ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகிற ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாக மாறிட்டது. இது மனித நாகரிகத்துடன் தவிர்க்க முடியாத பின்னி பிணைந்த வரலாற்றையும் கொண்டுள்ளது. மிகப்பெரிய டைனோசர்களே இயற்கை பேரழிவுகளால் அழிந்துவிட்ட சூழலில் இந்த மிகச்சிறிய பூச்சிகள் இன்றும் மனிதர்களை தொந்தரவு செய்து கொண்டுதான் இருக்குது. இந்த கடினமான உயிரினங்கள் உலகம் முழுவதும் எவ்வாறு பரவியுள்ளன என்பதை பற்றி ஒரு சமீபத்திய ஆய்வு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. கரப்பான் பூச்சிகளின் இந்த பெருக்கத்துக்கும் நீண்ட வாழ்க்கைக்கும் மனிதர்களும் ஒரு விதத்தில் உதவியாக இருந்துள்ளார்கள் என்பது இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதை பற்றி இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜெர்மன் கரப்பான் பூச்சி அறிவியல் ரீதியாக பிளட்டெல்லா ஜெர்மானிகா என அறியப்படுகிறது. இது மனித வாழ்விடங்களில் காணப்படுகின்ற மிகவும் பொதுவான மற்றும் பரவலான இனங்களில் ஒன்றாகும். தென்கிழக்கு ஆசியாவில் இருந்து தோன்றிய மரபணு ஆய்வுகள் அதன் பரம்பரையை ஆசிய கரப்பான் பூச்சியுடன் சுமார் 2100 ஆண்டுகளுக்கு முன்பு பொதுவான மூதாதையரிடம் கண்டறிந்துள்ளார்கள். இந்த காலவரிசை குறிப்பிடத்தக்க மனித இடம்பெயர்வு மற்றும் வர்த்தக வழிகளுடன் ஒத்துப்போகிறது. மனிதர்கள் நகரும் போது ஜெர்மன் கரப்பான் பூச்சி அவர்களுடன் நகர்ந்ததாக கூறப்படுகிறது. கார்வர்டு பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் 6 கண்டங்களில் உள்ள 17 நாடுகளில் இருந்து 280 கரப்பான் பூச்சி மாதிரி அணுக்களின் மரபணுக்களை பகுப்பாய்வு செய்து இந்த பூச்சிகளின் உலகளாவிய பயணத்தை வரைபடமாக்கினார்கள். மே 20, 2024 அன்று நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸின் ஜேர்னலில் வெளியிடப்பட்ட அவர்களின் ஆய்வுகள் ஜெர்மன் கரப்பான் பூச்சி முதன்முதலில் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய கிழக்கிற்கு சென்றது என்பதை குறிக்கிறது. இந்த மேற்கு நோக்கி நகர்வதற்கு வணிகர்கள் அல்லது படைகளின் ஆயுதங்கள் மூலம் பூச்சிகளின் ஆயுதங்கள் எளிதாக்கப்பட்டிருக்கலாம். ஜெர்மன் கரப்பான் பூச்சியின் வருகையானது சுமார் 270 ஆண்டுகளுக்கு முன்பு டச்சு மற்றும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வர்த்தக வழிகளுடன் தொடர்புடையது என்றும் இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. நீராவி இயந்திரத்தின் வருகை மற்றும் வீட்டுக்குள் உட்புற நீர்க்குழாய்களின் வளர்ச்சி ஆகியவை அவற்றின் பரவலுக்கு மேலும் உதவியது. இவை இந்த பூச்சிகள் வீட்டின் உட்புறத்தில் செழித்து வளர சிறந்த நிலைமைகளை வழங்குகின்றது. இந்த கரப்பான் பூச்சிகள் இன்று பொதுவாக காணப்படுவதற்கு இது ஒரு வழியாக இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. கரப்பான் பூச்சிகளின் மீள்தன்மை பற்றியும் இந்த ஆய்வில் விளக்கப்பட்டுள்ளது. பூச்சி கட்டுப்பாட்டுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சவாலாக இருக்கும் பூச்சிக்கொல்லிகளை விரைவாக மாற்றியமைத்து எதிர்ப்பை உருவாக்கும் திறன் கொண்டது. இந்த பூச்சிகள் கடந்த கால சூழல்களுக்கு எப்படி தகவமைத்துக் கொண்டுள்ளன என்பதையும் ஆராய்வதன் மூலம் அவற்றின் உயிர்வாழும் தந்திரங்களையும் கணித்து அவற்றை அழிக்கும் வழிகளை தெரிந்து கொள்ளலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். கரப்பான் பூச்சிகளின் உலகளாவிய பரவலானது ஒரு பூச்சியின் உயிர்வாழ்வின் கதை மட்டுமல்ல, இது மனித விரிவாக்கம் மற்றும் சுற்றுச்சூழலின் தாக்கத்தின் பிரதிபலிப்பாகும். மக்கள் நகரங்களை உருவாக்கி பயணம் செய்து வர்த்தகம் செய்ததால் கரப்பான் பூச்சிகள் புதிய பிரதேசங்களை குடியேறுவதற்கான பாதைகளை அவர்களுக்கு தெரியாமல் உருவாக்கியுள்ளனர். இந்த ஆய்வு உயிரினங்களின் பரவலில் மனித செயல்பாட்டின் எதிர்பாராத விளைவுகளை பற்றி மற்றும் பூமியின் சிறிய உயிரினங்களுடன் நாம் பகிர்ந்து கொள்ளும் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் நமது பங்கை கருத்தில் கொள்வதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு வீடியோல வேறு கண்டென்ட் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் பெற்றுக்கொள் நான் உங்கள் MK Thiruchelvam Gowtham.